ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மணி இப்போ 7:15 ஆச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் ஒரு வீடியோ போடுறேன். கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன். இங்கே ஒருத்தர் தூக்கம் வந்துருச்சு. இந்த சின்ன பிள்ளையெல்லாம் உட்காந்துக்கிட்டே தூங்கி தூங்கி விழுங்கல்ல, அந்த மாதிரி உட்காந்து தூங்கிக்கிட்டு விழுந்துக்கிட்டு இருக்காரு பாருங்க. மணி ஆயிடுச்சுன்னா போய் படுத்து தூங்க வேண்டியது தானே. இப்போ எதுக்கு இந்த அளவுக்கு பிடிவாதம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்காரு பாரு. சாமி ஆடிக்கிட்டு இருக்கார். கண்ணு நிறையா தூக்கம் இருக்குது, ஆனால் கீழே படுத்து தூங்காமல் எவ்வளோ நேரம்தான் சாமி ஆடிக்கிட்டு இருக்கான் பாரு. எந்திரிச்சிட்டார். படுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி படுத்துட்டார். அவ்வளோதான். என்ன சொல்லுவாங்கல்ல, நான் படுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி படுத்துட்டார். அந்த டைம் வந்துட்டோன்னா அவங்களுக்கு ஒரு ஆட்டம் வந்துடும், சாமி ஆட்டம், தூங்கிடுவார். இன்றைக்கி அந்தளவுக்கு குளிர் கிடையாது, கொஞ்சம் வெக்கையாக தான் இருக்குது, அதனால் கீழே படுத்துட்டார். இதே இது குளிருச்சுன்னா சோபா தான். கூப்பிட்டாரா வராரான்னு தெரில, சோபாவை கூப்பிட்டோன்னு வந்துடுவார். இங்கே வா தம்பி, இங்கே வா, இங்கே படுறான். இப்போ என்ன பேசினாலும் அவர் எந்திரிக்க மாட்டார். இது முன்னாடியே வந்து படுத்து தூங்க வேண்டியதானே, உட்காந்துக்கிட்டே தூங்கி விழுந்துக்கிட்டே இருந்துட்டு. நான் கவனிக்கலை, 7 மணிக்கே உட்காந்து தூங்க ஆரம்பிச்சிருப்பார் போல். நான் எதார்த்தமாக பார்க்குறேன், சாமி ஆடிக்கிட்டு இருந்தார். சரி, உங்களுக்காண்டி நான் ஒரு வீடியோ போடுவோங்கிறக்காண்டி தான் எடுத்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். கம்மியான நேரத்தில் தான் எடுத்துட்டேன். பாய் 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 பாய்.